எபிசோட் அறுபத்தி நான்கு. பார்வை ஒன்றே போதுமே Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். வர்ணிகா பில்லோவை வெளியே கொண்டு போக அங்கே தருண் இலக்கியாவுடன் பேசிக்கொண்டு இருக்க இலக்கியா வர்ணிகாவை பார்த்தவுடன் சாரிடி என்று சொல்லியபடியே அவள் அருகே வர, எதேச்சியா தருணுக்கு கால் பண்ண, எங்க இருக்கடான்னு கேட்டேன். ஹாஸ்பிட்டல்ல நான் என்ன ஏதுன்னு விசாரிச்சா விஷயத்த சொன்னா. ஓடி வந்துட்டேன்டி. என்ன ஆச்சு இப்போ? அம்மா ஓகே தானே? ம் ஓகே தான் என்று சொல்லிக்கொண்டு இருக்க படிக்கட்டில் இருந்து மெதுவாக தேவ் வெளிப்பட்டான். பார்வின் பார்வை தேவை பார்த்தது. தேவ் பார்வை பார்க்க இவள் யாரை பார்க்கிறாள் என்று இலக்கியாவும் தருணும் பார்க்க தேவ் வர உடனே இலக்கியா, தேவ் உன்னை கீழே தானே இருக்க சொன்ன, ஏன் வந்த? ஏய் இல்லடி, நீ உடனே வந்துடுவேன்னு சொன்ன, பத்து நிமிஷமா வரல, அதான் என்னன்னு பார்த்துட்டு போலான்னு மேல வந்தேன். சரிடா, நீ கீழே இரு, நான் ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன் சரியா என்றாள் தேவை பார்த்து இலக்கியா. சரிடி என்று சொல்லவே அவள் திரும்பி மீண்டும் வர்ணிகாவிடம் கேட்டாள். ஆஹ் பேஷண்ட இப்போ பார்க்க முடியாதுல்ல வர்ணிகா? ஆமா என்றாள் வர்ணிகா. அம்மாவை பார்த்துக்கோ, உனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் கேளு, நாளைக்கு நான் வந்து பாக்குறேன். இல்ல இலக்கியா, நாளைக்கு எப்படியோ டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன், சோ தேவைப்படாது என்றபடியே மீண்டும் அவள் கண்கள் தேவ் சென்றானா என்று பக்கவாட்டில் பார்த்தது. அவன் மறைவாக நின்று அவளை பார்ப்பதை அவள் உணர்ந்தாள். என்னாச்சு என்றாள் இலக்கியா. இல்ல ஒண்ணு இல்ல என்றாள். தேவ் தன்னுடைய தலையை செவற்றின் மேல் அப்படியே சாய்த்து கொண்டான். அவன் மனதுக்குள்ளேயே பேச தொடங்கினான். உன்னை பார்த்துட்டு உன்னோட கண்ணு என்ன தானே தேடுது, நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் இப்போ தெரியுமா வர்ணிகா? இந்த ஆகாசமே என் மேல தவழ்றது போல இருக்கு. எனக்கு தான் இப்படி இருக்குமா, இல்லை காதலிக்கிற எல்லாருக்கும் இப்படித்தான் ஆகுமா? உன்னை என்னோட ஆயுள் காலம் முழுசா உன்னை வர்ணிச்சாலும் என்னோட ஆசை அடங்காதுடி. நீ என்னை பார்த்துட்டல அது போதும். இன்னைக்கு உன்னோட ஒத்த பார்வை பாக்குறதுக்காக இலக்கியா கிட்ட நான் எவ்வளவு கெஞ்சினேன்னு தெரியுமா? என் ஆயுள் முழுக்க என் உசுறு என் உடம்புல ஒட்டி இருக்கிற வரைக்கும் உன்னை நான் பார்த்துப்பேண்டி வர்ணிகா.
என்ன நம்பு. இந்த நாய் தருண் எதுக்கு இங்க இந்த நேரத்துல வந்தான்? உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத நேரத்துல உன்னை பிக்கப் பண்ணிடலான்னு நினைச்சிட்டானா? என்னை மீறி எவனாச்சும் உன்னை அடையலான்னு பார்த்தான், அவன் அவ்வளவுதான். டேய், உன்னை கீழே போக சொன்னா இங்கே செவத்துல சாஞ்சுக்கிட்டு என்ன பண்ற நீ? திடுக்கிட்டான். ஆஹ் இல்லடி, கீழே போனா திருப்பி நீ லேட் பண்ணுவ, அதுக்குதான் இங்கதானே நிக்கிறேன், நீ வா என்று அவனுடைய ஷோல்டரை பிடித்து இழுக்க தன்னுடைய நினைவிலிருந்து வேகமாக வெளிவந்தவனாய் இல்லடி என்று சொல்லியபடியே அவளுடன் சேர்ந்து அவனும் இறங்கினான் வேக வேகமாக. இதுக்குதான் அப்பவே நான் வேண்டான்னு சொன்னேன் உன்கிட்ட, நீ வீட்டுக்கு வா, எருமை அங்க இருக்கு என்று சொல்லியபடியே வேக வேகமாக படி இறங்கினாள் இலக்கியா. அவனும் அவளுடனே வேகமாக இறங்க, நீ என்ன வேணா திட்டு, என்னோட ஆளை நான் பார்த்துட்டேன், அது போதும், வாயில் அசிங்கமா வருது, நீ வண்டியை எடு. சரிடி, டென்ஷன் ஆகாத, என்ன இப்ப பெருசாயிடுச்சு, வர வேண்டான்னு சொன்னேன், நான் வந்தேன், எதுக்குன்னு உனக்கே தெரியும், அப்புறம் ஏன் கத்துற? வேண்டாண்டா தேவ், இப்ப ஏதாவது அசிங்கமா திட்டிட போற உன்னை நானு. சரி விடு. என்ன விடு, நீ வண்டி எடு என்று சொல்லிக்கொண்டே அவள் வண்டியில் ஏறி உட்கார அவனும் வண்டியில் ஏறி உட்கார்ந்து வண்டியை ஸ்டார்ட் செய்ய மீண்டும் அவள் திட்ட ஆரம்பித்தாள். அது எப்படிடா உங்களுக்கு லவ்னு ஒண்ணு வந்துட்டா நீங்க பண்ற எல்லாத்தையும் நியாயப்படுத்துறீங்க? ம் ஏய், அது அப்படிதான் டி மச்சி, அதுக்கெல்லாம் கோவப்படுற. கவிதைக்கு பொய் அழகு மாதிரி காதலுக்கு இதெல்லாம் அழகுடி. உன்னை கூட்டி வந்தேன் பாரு, என்ன சொல்லணும். சரிடா கோவப்படாத, விடு. என்ன விடு, என்ன சொல்லணும், நான் வந்தேன் பாரு உன்னை கூட்டிட்டு. ஏய் எதுக்குடி இப்ப டென்ஷன் ஆகுற, நீ ஓட்டு. வேகமாக அவன் வண்டியை ஓட்ட அவள் வீடு வர அவள் அவன் வண்டியை நிறுத்த அவள் இறங்க, என்ன நீ வரலையா? நீ போடி நான் வரேன். ஏய் வரியா உள்ள? நீ போ. இந்த நைட்டு ஃபுல்லா அவளை நினைச்சுக்கிட்டே வீதியில தனியா பைக்ல சுத்திட்டு காலையில வரேன். ஏய் பைத்தியமாடா நீ? ஆ ஏய் உனக்கு விஷயம் தெரியாதா? எவன்லாம் லவ்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள மாட்டுறானோ அவன் எல்லாம் பைத்தியம்தான். தெரியாதுல்ல? நீ லவ் பண்ணி பாரு, அப்ப தெரியும்.
இப்ப வரியா இல்லையா என்று அவள் சொல்ல அவன் அருகே செல்ல அவன் அதற்குள் வண்டியை வேகமாக ஸ்டார்ட் செய்து அங்கிருந்து கிளம்ப, தேவ் தேவ் என்று அவள் கூப்பிட ஜில் என்ற காற்றில் அவன் சுருள்முடி அசைய ஆனந்த ஊஞ்சலில் அவன் மனம் பறக்க அவனுடைய பைக் காற்றை கிழித்து கொண்டு வேகமாக பாய அங்கிருந்து புறப்பட்டான் தேவ். மின்னலென மறைந்தான் அந்த இருளின் வெளிச்சத்துக்குள் எங்கோ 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 மறைந்து சென்றான். இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.